அன்பிற்கினியவர்கள், இனிய காலை வணக்கம். பசியறிந்து சோறு போட ஒருவர் இருக்கும் வரை, சாப்பிட்டையா என கேட்க ஒருவர் இருக்கும் வரை, தாமதமாகும் இரவுகளில் எங்கிருக்கிறாய் என விசாரிக்க ஒருவர் இருக்கும் வரை, நோய் வருத்தும் இரவுகளில் கண் விழித்து பார்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, குரல் மாறுபாட்டில் மனநிலையை கணிக்க ஒருவர் இருக்கும் வரை, போய்ச் சேர்ந்ததும் அழைப்பெடு என வழியனுப்ப ஒருவர் இருக்கும் வரை, வீட்டை காத்திருந்து கதவு திறக்க ஒருவர் இருக்கும் வரை, தோற்றுப்போய் திரும்புகையில் தோள் சாய்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, போயென்றாலும் விட்டு போகாது சண்டை போட்டுக்கொண்டேனும் உடனிருக்க ஒருவர் இருக்கும் வரை, மனம் கணக்கும் நினைவுகளை பகிர்ந்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, நம் கனவுகளை தம் கனவுகளாக தோள்களில் தூக்கி சுமக்க ஒருவர் இருக்கும் வரை, எதற்காகவும் எவரிடமும் நம்மை விட்டு கொடுக்காத ஒருவர் இருக்கும் வரை, கூட்டத்தின் நடுவே தனித்து போகையில் கரங்கள் பற்றி நான் இருக்கிறேன் உணர்த்த ஒருவர் இருக்கும் வரை, தவறுகளை தவறென சுட்டிக்காட்டி திருத்தும் ஒருவர் இருக்கும் வரை, துயரழுத்தும் கணங்களில் அருகிருந்து கண்ணீர் துடைக்க ஒருவர் இருக்கும் வரை, மனக்குறைகளை புலம்பித் தள்ளுகையில் காது கொடுத்து கேட்க ஒருவர் இருக்கும் வரை மட்டுமே வாழ்க்கை வசந்தமானது. நான் படித்ததில் ரொம்ப ரசித்ததுங்க, அதுதான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். நாளை சந்திப்போம் தோழமைகளை. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.